இங்க தாம்பரம் தாம்பரம் தொகுதி சார்பா நண்பர் கரிகாலன் அவர்கள் சவபந்தி போஜனத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் எனது பிறந்த நாள் அன்றைக்கு ஏற்பாடு பண்ணது அப்ப மழையினால தள்ளி வச்சாங்க இன்றைக்கு அதில் வந்து கலந்து கொண்டு அவர் கட்டிய ராகவேந்திரன் கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு இங்க வந்துட்டு எல்லோருடையும் சேர்ந்து அவங்களோட சவமந்தி விருந்தில் கலந்துக்கிட்டு

சார் சட்ட கூட்டணி சட்டமன்ற கூட்டணி எப்படி அமையும் நீங்க எது எதிர்பார்க்க கூட்டணி வருமா எல்லாம் அதிமுக அதாவது வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலிமை பெற்ற கூட்டணியாக தீய சக்தி மக்கள் விரோத ஆட்சி தருகின்ற திமுகவை வீழ்த்துகின்ற கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமை பெறும் மனுநீதி சோழன் மனு ஜனநாயக ரீதியாக எந்த போராட்டத்தையும் எந்த கட்சிகளும் செய்ய முடியாத நிலைமை இன்றைக்கு இருக்குது அதனால மனுநீதி நீதி சோழனையும் அவமானப்படுத்துகின்ற விதமாக இருக்கு இன்னும் சொல்ல போனா வருடா வருடா கவர்னர் வந்து கவர்னர் கீதம் பாடன்னு சொல்லி தேசிய பேசுறதுக்கு இசைக்காததுனால அவர் வெளியேறிட்டு இருக்காரு இந்த வருடம் திடீர்ன ஆளுங்கட்சிக்கு செலண்டி அமினிசியா மாதிரி இந்த வருஷம் வந்து அவங்க போராட்டம் நடத்துறாங்கன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இதுவரை கேள்விப்படாத அளவுக்கு அதிகரித்து வருகிறது அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் இந்த போதை மருந்து பழக்கம் இன்றைக்கு முதல்வர் குடும்பத்தை தவிர யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கொலை செல்கின்ற அளவுக்கு இளைஞர்கள் இன்றைக்கு போதை மருந்து கலாச்சாரத்திற்கு அடிமையாகி கூலிப்படைகள் அதிகரித்து வருகிறது இன்றைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமான நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு அதுபோல விலைவாசி இந்த ஆட்சி வந்த இந்த மூன்றரை ஆண்டுகளிலே ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கு ஒரு சாதாரண குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாங்கிறாங்க அந்த குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய்க்கு விலைவாசி உயர்ந்திருக்கு அதுபோல விவசாயிகள் முதல் கொண்டு இன்றைக்கு போராடி வருகிறார்கள் அவர்கள் மீது வழக்கு எந்த திட்டத்தையும் திமுக ஆட்சியில வருவதற்கு காரணமாக இருந்துவிட்டு அது மக்களை பாதிக்கின்ற பொழுது இவர்கள் முன்னாடி நின்று குரல் கொடுக்கின்ற ஒரு போலி ஆட்சியாக தான் நடைபெறுது மனு சோழோட ஆட்சியோட மனுநீதி சோழோட ஒப்பிட்டா அதை வரலாறு மன்னிக்காது தமிழ்நாட்டு மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் திமுக கூட்டணி என்னதான் அவர்கள் பலமாக இருப்பது போல் தெரிந்தாலும் அது பத்தொன்பது தேர்தலையும் இருபத்தி நாலு தேர்தலையும் இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு வெற்றி பெற்றதற்கு வேறு பல காரணங்கள் இருக்கு ஆனா உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த தீய சக்தியின் ஆட்சியை உறுதியாக முடிவு கொண்டு வருவார்கள் அதற்கு சரியான மாற்றாக தேசிய ஜனநாயக கூட்டணியை அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள் திமுகவின் கூட்டணி இருந்தாலும் எண்ணிக்கையில் கட்சி இருந்தாலும் அவர்கள் திமுகவுடன் சேர்ந்து இருப்பதால் மக்கள் அவர்களையும் புறந்தள்ள போகின்ற நிகழ்ச்சி தான் இருபத்தி ஆறு ஏப்ரல் மேல நடக்க இருக்கு அது சம்பந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில உள்ள கட்சி தலைவர்கள் எல்லாம் கூடி பேசி விரைவில் நல்ல முடிவு அரசு மக்களுக்கான அரசுங்கிறாங்க விளை நிலங்கள் எல்லாம் பாதிக்காத வைத்துக் கொள்வாங்கிறாங்க இன்றைக்கு பரந்தூர்ல நாங்கெல்லாம் கூட போயிட்டு வந்தோம் ரெண்டு ஆண்டுகளாக அவர்கள் போராடி வருகிறார்கள் இன்னும் அந்த போராட்டத்தில் மிக முக்கியமான காரணம் அந்த பகுதியெல்லாம் தாழ்வான பகுதி நீர்பிடிப்புகளுக்கு சென்னைக்கு செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து பகுதி அங்கு விமான நிலையம் வரும் பொழுது இன்னும் மழை காலத்துங்களில் சென்னை மிகவும் பாதிக்கப்படுகின்ற ஒரு கடும் சூழ்நிலை தான் இருக்கு அதை அரசாங்கம் மனதில் கொண்டு வளர்ச்சி முக்கியம் இன்னும் பல சர்வதேச விமான நிலையங்கள்லாம் முக்கியம் எங்கு அமைக்கிறது அது வாழ்கின்ற மக்களையும் இந்த பகுதியையும் பாதிக்காத அளவிற்கு ஒரு தொலைநோக்கு பார்வையோட அரசாங்கம் அதை செயல்படுத்தணும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகளில் அடையாறு ரிவர் கூவம் உச்சத்தலையாறு எல்லாம் இப்போ அதை பால்படுத்தியது யாருன்னு தெரியும் இன்றைக்கு அதில் மீன்கள் கூட வசிக்க முடியாத அளவுக்கு வாழ்க முடியாத அளவுக்கு கொடுமையானதுனால வெளியே தென்னிந்திய பசுமை தீர்ப்பு ஆணையத்தோட முயற்சியால் இன்றைக்கு வெளிநாட்டு அமெரிக்க நிறுவனங்கள்லாம் வந்து பார்வையிட்டு ஆறுகளை சுத்தப்படுத்துற அளவிற்கு இருக்கு அதனால சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவு இயற்கை வளங்களை பாதிக்காத அளவு நீர்நிலைகளை பாதிக்காத அளவு மழை காலங்களில் சென்னை போன்ற மாநகரங்கள் பெரும் பேர இடர்களை சந்திக்காத அளவிற்கு எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் வந்தால்தான் அது நாட்டுக்கு நல்லதாக இருக்க முடியும் போடு போட்டு போடுற போடு போடுறப்ப உறுப்பினர்கள் என்ன பாடுபடுத்துறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள தெரியும் அரசு அதிகாரிகள் நேர்மையா செயல்படுறவங்க எல்லாம் தாக்கப்படுறாங்க இன்றைக்கு தமிழ்நாட்டில் வேறு ஊன்றி கிடைக்கின்ற அந்த போதை மருந்து பழக்கத்துக்கு அவர்களது முன்னாள் நிர்வாகிகளே காரணமா இருக்காங்க ஒரு உள்ள முக்கியமான நிர்வாகிகளோட போட்டோ அவர்களோட நிறைய பழக்க வழக்கத்திலேயே இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் தான் நம்மள மிக வருத்தத்தக்கதாக இருக்கு அவருடைய அரசியல் நகர்வு நான் பல முறை சொல்லிட்டேன் அதைதான் இன்றைக்கு திருப்பி சொல்றேன் ஜனநாயக நாட்டில அரசியல் கட்சிக்கான தொடங்கி மக்களை சந்தித்து தேர்தலை சந்திப்பது எல்லோருக்கும் உள்ள உரிமை அதன் அடிப்படையில தான் நடிகர் திரு விஜய் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்திருக்காரு அவர் கொள்கைகளை வெளியிட்டிருக்காரு ஒரு கட்சியை ஏற்றுக்கொள்வதும் புறம் தள்ளுவதும் எஜமானர்களாக மக்களின் கையில் தான் இருக்கு அதனால இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் கட்சியின் தலைவரா மற்றொரு கட்சியை பற்றி கருத்து சொல்வது நாகரீகமாக இருக்காது இன்னும் சொல்ல போனா எங்களை விமர்சிக்கின்றவர்களை தான் நாங்கள் பதிலுக்கு விமர்சிக்கின்றோமே தவிர நாங்களா போய் எந்த கட்சியும் விமர்சிப்பது கிடையாது உங்களுக்கு தெரியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தோன்றிய ஏழு ஆண்டுகள்ல வந்த போய் யாருடைய யாருடைய வலியுக்கோ எதிர்கட்சிகள் ஒற்றுமையா ஒண்ணு சேர்ந்து ஆளுங்கட்சியை எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா உறுதியாக இருக்கு இல்ல அம்மாவுடைய தொண்டர்கள் நான் சொல்றது பிகினிங்ல இருந்து அண்ணா திமுக எல்லாம் சொன்னது இல்லை அம்மாவுடைய தொண்டர்கள் உண்மையான தொண்டர்களாக தங்களை உணர்பவர்கள் தாங்கள் உண்மையான தொண்டர்கள் என்று நினைப்பவர்கள் ரெட்டை சின்னம் யாரிடமோ இருக்கிறது அந்த கட்சியின் பெயர் எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக்கொள்ளாமல் அந்த சுயநலவாதிகளுக்கு காவடி தூக்காமல் உண்மையினரை உணர்ந்து செயல்படவில்லை என்றால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இரட்டை இலை சின்னமும் அந்த கட்சியும் முடிவுரை எழுதப்பட்டு ஒரு சிலருடைய சுயநலத்தால் திமுக விட கள்ள கூட்டணி வைத்திருக்கின்ற திமுகவின் தேர்தல் வெற்றிகளுக்காக மறைமுகமாக உதவி செய்கிற பழனிசாமி போன்றவர்களின் கைப்பாவைகளாக இருந்தீங்கன்னா புரட்சித் தலைவர் கண்ட கட்சி அம்மா அவர்கள் கட்டிக்காத்த கட்சி வருங்காலத்தில் மிகவும் மோசமான தோல்விகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு அதனாலதான் நான் சொல்றேன் அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதன் மூலமும் அதுபோல திமுக என்கிற தீய சக்தி ஆட்சியில் தொடரக்கூடாது அந்த ஆட்சி வீழ்த்தப்படணும் என்று நினைக்கிற கட்சிகளும் கொள்கைகளெல்லாம் தாண்டி இந்த தேர்தலில் இருபத்தி ஆறு தேர்தலில் பரபலத்தோட அதிகார பலத்தோடு இருக்கிற திமுகவை வீழ்த்துவதற்கு அந்த குடும்ப ஆட்சியை முடிவு கொண்டு வருவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலிமைப்படுத்துகின்ற கட்சிகள் முடிவெடுக்க வேண்டும் இப்ப மதவாதம் நீங்க என்னத்த சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல தீபாவளிக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு வாழ்த்து சொல்லாத ஒரு கட்சி அது ஒரு மதத்திற்கு எதிரான கட்சியாக தான் பார்க்கப்படுகிறது அப்புறம் மதவாதிகள் புரியல எல்லாவற்றையும் தாண்டி தமிழ்நாட்டு மக்களின் நலன் வருங்கால தலைமுறையின் எதிர்காலம் இதையெல்லாம் மனதில் கொண்டு இந்த திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு அனைத்து கட்சிகளும் நல்ல முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம் அவரு அவர் குடும்ப மக்களை தவிர அதை தாண்டி அவர் வேற ஏதோ தண்டலன் அவர் மகன் இருக்கார்ல அவருடைய மக்கள் அவரு அவங்க குடும்பம் இன்றைக்கு கூட ரைடு எல்லாம் நடக்குது பாருங்க மாமா மச்சா சகல சகலையோட அப்பா சித்தப்பா இவர்கள் நலனை தவிர அவர் குடும்பத்தின் நலனுக்காக அம்மாவின் கட்சி இன்றைக்கு ஒரு வர்த்தக நிறுவனம் போல் பயன்படுத்தப்பட்டு வந்தது நான்கு ஆண்டுகளாக அதனுடைய பலன்களை இன்றைக்கு அவர்கள் அறிவித்து வருகிறார் அது அந்த கட்சியை சேர்ந்தவர்கள எனக்கு கணிப்புலாம் எதுவும் கிடையாது நான் ஒரு சாதாரணமான ஒரு மனிதன் தான் எல்லாம் தெரிஞ்சு போயிடும் ஒரு வாரம் பொறுத்தீங்கன்னா பையன் பதினஞ்சு குள்ளார தெரிஞ்சு போயிடும் பதினேழு குள்ளே தெரிஞ்சிட போகுது சரி அதுக்கு ஆளுநர் பொறுப்பா என்ன சொல்கிறீங்க நீங்கள் அதுக்கு முழு பொறுப்பும் அவங்க தான் வகிக்கணும் எந்த எந்த விவகாரத்துக்கு பொறுப்பு ஆளுநர் செல் நேரம் தவறுதலா பேசியிருப்பாரு ஏன்னா அந்த கூட்டணி இருக்குதுன்னா அவர் பேச வந்தது வேற என்ன அவங்க எல்லாம் என்ன பேசியிருக்கணும்னா ஆளுநர் இதுல தலையிட்டு இந்த தூங்கி கொண்டிருக்கின்ற அரசாங்கத்திடம் இருந்து தமிழ்நாட்டு பெண்களை பாதுகாக்கணும் சொல்லி அவர் நடவடிக்கை எடுக்கணும் தமிழ்நாட்டு மக்கள் விருப்பப்படுறாங்க அந்த நிறைய ப்ரொஃபஸரா ஸ்காலர்ஸ் இருக்காங்க அவர்களெல்லாம் நியமிக்கலாம் ஒரு கருத்துல மத்திய அரசு கொண்டு வந்திருக்கலாம் அது என்னன்னு மாநில அரசு தானே சம்பந்தமா அவர் தான் சொல்றாரு ரீதியாகவும் மக்கள் அரசியல் ரீதியாகவும் போராடுவோம் என்ன செய்யறாரு ஏமாற்று வேலை இந்த ஆட்சி வந்து நாலு வருஷம் போகுது இருபத்தி ஒன்னு மே மாசத்துல இருந்து இந்த நிலைமையில அன்றைக்கு இருந்த விலைவாசி ஐந்து மடங்கு வந்திருக்கு ஒரு வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அந்த விலைவாசி வேர்வ ஏழை எளிய மக்கள் யாருக்கெல்லாம் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களோ அந்த அடிப்படையில் அவர்களுக்குலாம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா சமாளிக்க முடியும் ஏன்னா மூன்று முறை மின்சார கட்டணம் பல முறை பால் பொருட்கள் விலை உயர்வு அதுபோல முத்திரைத்தாள் விலை உயர்வு இது மாதிரி வரிகளும் கட்டண உயர்வுகளும் தான் இந்த ஆட்சியில் சரியா நடைபெறுது எந்த தேர்தல் வாக்குறுதிகளும் மக்களுக்கு அனைத்து தரப்பினருக்கும் சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை இந்த ஆட்சி வந்து இன்றைக்கு ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி போல எதிர்க்கட்சியின் குரல் வலைகள்லாம் நெறிக்கப்படுது மக்களை திசை தரப்புகின்ற விதமாக இந்த ஆட்சி நடவடிக்கை இருக்கு நிறைய முறைகேடுகள் ஊழல்கள் இந்த ஆட்சி மேல இருக்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு கட்டி முடிக்கப்பட்ட பதினைந்து கோடி ரூபாய் பாலம் எல்லாம் இன்னைக்கு மலையில அடிச்சிட்டு போகுது இதுதான் அந்த ஆட்சியின் நிறைமாறு ஊழல் ஊழல் குற்றச்சாட்டுகள் முறைகேடுகள் ஆட்சியாக இந்த ஆட்சி இருப்பதாக தமிழ்நாடு முழுவதும் பரவலாக செய்தி இருக்கிறது இது இந்த அதிருப்தி இந்த கோபம் ஒரு குடும்பத்தின் பிடியில இந்த ஆட்சி மாட்டிக்கொண்டிருக்கிறது என்கிற கோபம் மக்கள் இருபத்தி ஒன்றில் நாம் தவறு செய்துவிட்டோம் பழனிசாமி மேல இருந்த கோபத்தில் திருந்தாத திமுக திருந்தி இருக்குன்னு நினைச்சு ஆட்சி பொறுப்பை கொடுத்துட்டோம் அதனால இதுக்கு சரியான மாற்று தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதை உணர்ந்து வருகிறார்கள் ஜாதி மதத்தை சொல்லி மக்களை ஏமாற்றுவதெல்லாம் இனி முடியாது மக்கள் எல்லா உண்மையும் உணர்ந்து எங்கள் கூட்டணிக்கு வாக்களிப்பார் தாம்பரம் மாநகராட்சியோட செயல்பாடு ரொம்ப சரியில்லை திமுக குற்றச்சாட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துமா ஏற்கனவே இங்க தாம்பர நகராட்சி தலைவராக இருந்த திரு கரிகாலன் அவர்கள் அது சமமாக பேசிட்டு இருக்காரு உரிய நேரத்தில் சரியான மக்கள் எதிர்ப்பை அரசாங்கத்திற்கு தெரிவிக்கின்ற விதமாக நடவடிக்கைகள் எடுப்பார்